நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு அறிக்கையை தான் பார்க்க போகிறோம். எல்லாராலையும் வரவேற்கக்கூடிய முக்கியமான மகிழ்ச்சியான ஒரு அறிக்கையை வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. இது வந்து ஆசிரியர் பணியை எதிர்பார்க்கிற மற்றும் பணிபுரிகின்ற ஆசிரியர்களாலையும் இது மிகுந்த வரவேற்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். சரிங்களா? ஆசிரியர் நியமனத்தை இயக்கமாக மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? ஒரு ஆசிரியர் நியமனத்தையே ஒரு இயக்கமாக மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மேலும் முக்கிய கருத்துக்கள் வந்து இதில் இருக்குது. அதை கண்டிப்பாக நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளதாவது, கல்வி கற்பிப்பதன் நோக்கம் கற்றல் திறன் குறைவாக இருப்பவர்களையும் கல்வியில் சிறந்தவர்களாக முன்னேற்றுவதும் தான். இயல்பாகவே கற்றல் திறன் அதிகமாக உள்ள மாணவர்கள் நன்றாக படித்து முன்னேறுகின்றனர். பள்ளிகள் அவர்களுக்கானவை அல்ல. 10% மதிப்பெண் மதிப்பெண் எடுக்கத்தோடு மாறும் மாணவர்கள் 60% இருக்கும் நிலைக்கு முன்னேற்றுவதும், 50% மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களை 90%க்கும் கூடுதலான மதிப்பெண்களை எடுக்கும் நிலைக்கு உயர்த்துவதும் தான் அரசு பள்ளிகளான நோக்கமாக இருக்க வேண்டும். சரிங்களா? 10% இருக்கிறவங்கள கூட 90% இருக்கிற ஒரு நோக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கற்றல் திறனை ஊக்குவிக்கிற தமிழக அரசின் சார்பில் தொண்டு நிறுவனங்களும் இணைந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் அவை மட்டும் போதாது. அரசு பள்ளிகளின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதன் மூலமே மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்த முடியும். அதை கருத்தில் கொண்டு பள்ளிகளில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது மட்டுமின்றி வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் நியமிக்க வேண்டும். கண்டிப்பாக இது வந்து ஹைலைட்டாக சொல்கிறேன் இந்த லைனை. வகுப்புக்கு பாருங்கள், வகுப்புக்கு ஒரு ஆசிரியரை வந்து நியமிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் வீதம் நியமிக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் நியமனத்தை ஒரு இயக்கமாகவே கருதி மேற்கொள்ள தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை, நீண்ட நாள் வாழணும்னு சொல்லி ஒரு வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.